Baahubali the conclusion இந்த படத்துக்காகத்தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே பாகுபலியோட கன்க்ளூஷன் எப்போ கிடைக்கும், கட்டப்பா ஏன் வந்து பாகுபலியை கொன்னாரு அப்படிங்கிற கேள்விக்கான பதில் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமான பதில் வந்து ஏப்ரல் 28ஆம் தேதி கிடைக்க போகுது. ஏப்ரல் 28ஆம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்கான வேலைகளை இப்போ மும்முரமாக இருக்காங்க படக்குழுவினர். படம் முடிவடைந்த இந்த நிலைமையில இந்த படத்தோட first look poster, second look poster, அதுக்கப்புறமா டீசர், ட்ரெய்லர் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே படத்தோட ஹைப்பை இன்னுமே கிரியேட் பண்ணிட்டு தான் இருந்தது. அதாவது வந்து ட்ரெய்லர்லேயே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது இந்த படத்தில் எவ்வளோ விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. மனுஷன் சும்மா விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே புழிஞ்சு எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அனுஷ்கா அவர்களை எவ்வளோ ஸ்லிம்மாக காட்டியிருக்காரு இந்த திரைப்படத்தில், எவ்வளோ வேலை நடந்திருக்கு பார்த்தீங்களா? சரி, இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த சுவாரஸ்யமான சம்பவங்களில் இப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prabas அவர்கள் நடித்த இந்த பாகுபலி திரைப்படத்தை அவருடைய ஃபோட்டோவை வந்து அழகாக ஒருத்தர் வந்து முதுகு ஃபுல்லாக பச்சை கொடுத்துருக்காருங்க. முதுகு ஃபுல்லாக tattoo போட்ட இவர் வந்து பிரபாஸோடைய தீவிரமான ரசிகராக. அது மட்டும் இல்லாமல் பாகுபலி படத்தில் நம்ம prabas அவர்களோட ஆக்டிங்கை பார்த்துட்டு அவருக்கு அடிமையாகவே மாறிட்டாராம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முதுகில் வந்து தண்டர் வரா மாதிரியும், அதுக்கப்புறமா பிரபாஸோட ஃபேஸ் அதுக்கு நடுவில் வரா மாதிரி, கீழே கட்டப்பா பாகுபலி அப்படியே குத்துறா மாதிரி இருக்கா மாதிரி ஒரு tattoo வை போட்டிருக்காரு. முதுகு ஃபுல்லாக போட்ட இந்த tattoo வை ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டிருக்காரு. பாகுபலிக்கு உலகம் முழுக்க ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஆனால் இவ்வளோ வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது இப்போ தான் தெரிய வந்திருக்கு. டாட்டூஸ் போடுறது வந்து சில பேருக்கு பிடிக்கும். ஆனால் வந்து உடம்பு முழுக்க ஒருத்தருக்காக tattoo போடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதை இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னும் பொழுது ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் பாகுபலி திரைப்படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய நம்ம ராஜமௌலி அவர்களையும் இந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். இவ்வளோ ஹைப் கிரியேட் பண்ணி இவ்வளோ ரசிகர்களை இன்னமும் கட்டி போட்டு வச்சிருக்காரு ராஜமௌலி அவர்கள். அவரை பாராட்டாமல் இருக்கவே முடியாதுங்க. சரி, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. போஸ்ட் பண்ணுறதோட நிறுத்திடாம Filmibeat Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.